சத்யராஜா அதில் VK Ramasamy இருப்பான் சில நேரம்.
பயமா?
ஆ சரி
தெரிஞ்சுடா பாப்போம், தெரிஞ்சுடா பொசுக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற என்ன முடியுமா நடக்குமா இன்னும்?
அந்த பையன்கிட்ட கொடு.
அடக்குனா அடங்குற ஆடாதி இழுத்ததோ பிரிகிற நூலாதி கதையெல்லாம் மதிக்கிற ஆடாதி விடியல திருப்பியும் காபாலி காபாலி.
அப்படியே குடிச்சு பறக்க விட்டுருவாங்க, பறக்க விட்டுருவாங்க. இப்படி கொடு.
எல்லாரும் கொஞ்சம் கை தட்டலாமே, நல்லா கை தட்டி உற்சாகத்தோடு.
கிழிச்சா தொலைஞ்சிரும், பறக்க விட்டுருவான்னு. அப்படியே போட்டு கிழிச்சா பறந்துரும்.
மகிழ்ச்சி.
கிழிச்சியன்னா பறந்து போயிடும்.
கருணையை மறு, கவலை கடையறு, இதயத்தில் ஒரு இறுக்கம் வரும் பொருள் யாவும் இங்கே மாயம் மாயம். உன் வீரம் எங்கும் சீறி பாயும், நம் தேசம் எங்கும் ரோஷமேறும், புது வார்த்தை என்று புது மாற்றம் தாண்டும். நான் வந்துட்டேன்னு சொல்ல, திரும்ப வந்துட்டேன்னு 25 வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனானோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்ல கபாலிடா. விடுதலை அதை விடையென நினை, பயத்தைய முறை பகல் கனவை முறை, வீரம் தியாகம் மோது மோது உன் தோழி தியாகம் மாறு மாறும். இனி தேசம் எங்கும் ரோஷமேறும், புது வார்த்தை எங்கும் புது மாற்றம் தாண்டும். கபாலி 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 கபாலி. கைகளை தட்டி உற்சாகத்தோடு நெல்லை ரஜினி சுந்தர் அவருடைய சிறப்பானதொரு பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக. எனக்காக இன்னொரு வாட்டி ஒரு நிமிஷம் இப்படி வாங்களேன், இப்படி வாங்களேன்.
மழை வருது.
அதை அந்த கபாலி டைலாக் ஒரு வாட்டி சொல்றேன், அப்படியே அதே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுவீங்களா?
இது இங்கே இருக்கட்டும், அடுத்த கொஸ்டின் எழுதி கொடுங்க.
கொஞ்சம் நல்லா கை தட்டலாமா எல்லாரும் சேர்ந்து?
என்ன இது இருக்கட்டும், அடுத்த தடவை கொஸ்டின் கேட்பாங்களே எழுதி கொடு.
ரெடியா? யாரா அந்த கபாலி? வர சொல்றான் அவனை.
இருக்கட்டும். மழை வந்துட்டு கபாலிக்கு வேலை மழை வந்துட்டு.
தமிழ் படங்கள்ல இங்க மறுவு வச்சுக்கிட்டு, மீசையை முறுக்கிக்கிட்டு, லுங்கி கட்டிக்கிட்டு ஏ கபாலி அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சு சொல்லு கேசமா அப்படின்னு வந்து நிப்பாங்க.
மழை பெய்யுது. அந்த நோட்டங்க
அந்த மாதிரி கபாலி நினைச்சேடா, கபாலிடா. 25 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போனானோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்ல.
இன்னும் இருக்கு, இன்னும் கொடுக்கல கொடுக்கல.
அந்த தோணிலேயே வேலை செய்தவங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் முன்னாடி வந்து நிக்கிறான்.
அதோட சேர்த்து கொடுங்க. ஆமாம், நீங்கள் தானே தந்தியா இதில் எடுத்து கொண்டு கொடுங்க.
<laughs> கோழிக்கறி கோழிக்கறி.
என்னங்க என்னங்க இது இருக்கட்டும், பிற எழுது.
நன்றி. கைகளை தட்டி உற்சாகத்தோட சிறப்பான ஒரு பாடலை
இதை ஒன்று கொடுங்க.
Super super super.
தொடர்ந்து மிகவும் அருமையாக பெர்ஃபார்ம் பண்ண அன்பண்ணன் ரஜினி சுந்தர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சிறப்பான
நான் இப்பமெல்லாம் பார்க்க இதை கொண்டு கொடுங்க. அடுத்தது இருக்கு, நான் கொண்டு கொடுத்துட்டு வா.
அண்ணனை பத்தி சொல்லி ஆகணும்.
பார்த்துட்டியா?
இந்த வாய்ஸ் இல்லை, எந்த வாய்ஸ்னாலும் அப்படியே அழகா பேசுறார். நல்லா கைத்தட்டல் கொடுக்கலாமா அவருக்கு?
ஏடா
சத்தமா. ஆமா, கடவுளை வேண்டிக்கிட்டு ஒரு 3 மணி நேரம் மழை வரக்கூடாது அப்படின்னு வேண்டிட்டு ஒரு எல்லாருமே ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா?
என்ன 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 இது இருக்கட்டும். என்ன இதையும் கொடு.
சத்தமா, கமான்.
ஏ கொடுங்களேன்டா போடா.
நன்றி. மீண்டும் ஒரு அற்புதமான பாடல்
என்ன இதையும் கொடுத்துரு.
அன்பண்ணன் சுஜித் அவர்களோடு இணைந்து.
ஏன் நனைஞ்சிரும், கொடுங்க சீக்கிரம். 4 பாட்டு முடிக்கக்குள்ளே கொடுக்கணும். குடுடா. என்ன பாருங்க, இன்னும் கொஞ்சம் தாள் இருக்குது, பெற எழுத என்ன இருக்குது. என்ன அடுத்த கொஸ்டினுக்கு கொடுக்கணும். அப்போ நான் எந்திரிச்சா இடம் போயிடும், இடம் போயிரும்ல. எனக்கு காலுக்கு எழுதிட்டு
மீண்டும் சிறப்பான ஒரு அதிரடியான ஆர்ப்பாட்டமான பாடலின் வரிசையில் சிறப்பு பாடலை தொடர்ந்து இது உங்களுக்காக அருண் மற்றும் மீனா இணைந்து வழங்கும் பாடலாகும்.
மழை பெய்யுது, மழையெல்லாம் பெய்யுது. போ, மழையில் நனைஞ்சு எவ்வளோ பாப்பா. இதான் அடி ஆத்தாடி எனக்கு தெரியாடி நாடே நாடே நதி அரசாரம்
நன்றி. மழை பெய்து இருந்தாலும் யாரும் பார்த்து நில்லுங்க, ரொம்ப நினைச்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட என்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு அதை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. சிறப்பான ஒரு பாடலின் வரிசையில் மீண்டும் ஒரு அதிரடியான ஆர்ப்பாட்டமான பாடலின் வரிசையில் அன்பு ரசிகர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க சுப்ரீம் ஸ்டார் அண்ணன் சரத்குமார் அவருடைய சிறப்பான ஒரு பாடலை விருப்ப பாடலாக அன்பு ரசிகர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க சிறப்பு பாடலின் வரிசையில்.
உங்களுக்கு எந்த ஊர்?
இந்த ஊர் தான்.
அப்படியா?
உங்களுக்கு?
மழை அப்பவுமே தெரிஞ்சாலும் ஒரு மலைக்கோட்டையாக போட்டு வந்திருக்கலாம். ஏன்னா மயில போகிறோம்.
மயிலப்புறமா?
சாமியை பார்க்கல பிற கூட்டம் இருக்கா? எல்லாம் காலையில் திறந்துருக்கும்ல, இருக்கும்.
அதான் காலையில தான் முடியும். 4 மணி வரையுமே கூட்டமாக தான் இருக்கும்.
காலையில் பார்த்துட்டு போகணும். இப்போ நிற்க முடியாது. என்ன கூட்டம்?
மழை வேற பெய்யுதே.
மழை வந்து மழை யார் கொடுக்கா தெரியுமா?
அவ தான்.
யார் கொடுக்கா?
அம்மா தான் கொடுக்கா. வேற
மாரின்னா என்னது? மழை.
மாறினா மழை.
500 மாரி இருக்கா. கருமாரி, இலுப்பங்குடி மாரி, மேல்மருவத்தூர் மாரி, எல்லா மாதிரி இருக்கலாம்.
அதான்.
சந்தன மாரி, அப்புறம் இலுப்பங்குடி மாதிரி, சாத்தூர் மாதிரி இருக்கா. 500 மாரி மாரி தான் மழையை கொடுக்கா. மழை வராமல் இருக்க என்ன செய்யணும் தெரியுமா? கேளுங்க. மழை பெய்யாமல் இருக்க என்ன செய்யணும்? அது யாரு கூட கேளுங்க. மாரியம்மா கொஞ்சம் ஒரு மணி நேரம் மழையை நிப்பாட்டுன்னா நிப்பாட்டிடுவா. கரெக்டாக மாரியம்மா தானே மழை பெய்ய விடுதா? ஒரு மணி நேரம் மழையை நிப்பாட்டு அப்படி சொன்னால் நின்று. காற்று வேறு அடிக்க, கரண்டு போயிடக்கூடாது, அது வேறு. கரண்டு போயிட்டுனா சங்கடம். மாரியம்மன் பாட்டு பாட்டால் மழை நின்றும். ஆர்கெஸ்ட்ரா குரூப் அந்த மிஷின் வம்பா போயிடும். கரண்டு போயிட்டு போலுக்கு. ஐயையோ ஐயோ, சும்மாவே இருமல், அப்பா சளி பிடிச்சிரும். உங்கள் மகனா அது?
ஐயாம்மா.
ஐயா கால் இழுத்துட்டு போகுது.
என்னடி உனக்கு இப்ப யாரு வடிவக்கா என்ன சொன்னா?
அங்கேயே ஒரு ஆர்கெஸ்ட்ரா குரூப் இருக்கோ, அங்கேயும் சத்தம் கேட்கு
Hello hello.
அந்த பக்கம்.
இருக்கா?
சிறப்பானதொரு பாடலை தொடர்ந்து பாடல்களுக்கு முன்பாக மேடையில வந்து லைட்டிங் வந்து ஒரு சின்ன எரிட்டு இருக்கிறதுனால அந்த நேரம் வரைக்கும் சிறப்பான ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இது உங்களுக்காக.
எந்த சைடு? அங்கேயா? ஆட்டம் உண்டா? போன வருஷம் ஆட்டம் வச்சாங்களா? ஆட்டம் இருக்கா? கரகாட்டம் வச்சாங்க போன தடவை. அங்கே இருக்காக்கா?
ஆமா, இன்னொரு பக்கம் நடக்கும்.
அப்படியா? எங்கே இருக்குது? உள்ளேயா வெளியில் இருக்கா?
இங்க வெளியில தான்.
கோயிலுக்கு வெளியே இருக்குது.
ஆமா.
அங்கே போய் எடுக்க வரும்.